Botanical name, அதாவது தாவரவியல் பெயர் ஒரு செடிக்கு ஏன் இருக்குன்னு தெரியுமா? அதை எப்படி வைக்கிறாங்கன்னு தெரியுமா? பைனோமியல் நொமன்கிளேச்சர்ன்ற ஒரு முறை தாவரங்கள் மற்றும் விலங்குகளை சரியா அடையாளம் காணவும் வகைப்படுத்தவும் உதவுது. இப்போ இந்த தாவரங்களுக்கு botanical name எப்படி வைக்கிறது? பதினெட்டாம் நூற்றாண்டுல ஸ்வீடன் நாட்டை சேர்ந்த தாவர வல்லுநர் கார்ல் லியேனஸ் பைனோமியல் நோமன்கிளேச்சர்ன்ற ஒரு முறையை உருவாக்குறாரு. இந்த முறைப்படி ஒவ்வொரு தாவரத்துக்கும் ரெண்டு பகுதிகளை உள்ளடக்கிய ஒரு பெயர் கொடுக்கப்படும். தாவரத்துக்கு வைக்கக்கூடிய இந்த பொட்டானிக்கல் நேமை ரெண்டு குரூப்பா பிரிக்கிறாங்க. ஒன்னு ஹையர் கிளாசிபிகேஷன் குரூப்னும் இன்னொன்னு ஸ்பெசிபிக் கிளாசிபிகேஷன் குரூப்னும் பிரிக்கிறாங்க. அதுல ஜீனஸ்ன்றது தாவரத்தோட பெரிய குழுவாகவும் ஸ்பீசிஸ்ன்றது தாவரத்தோட சிறிய குழுவாகவும் கருதப்படுது. பொட்டானிக்கல் நேம்ன்றது பொதுவா லத்தீன் மொழியிலேயே இருக்கு. இதன் காரணம் லத்தீன்றது ஒரு முறையான மற்றும் சர்வதேச அளவுல பலரால ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு மொழி. ஃபார் எக்ஸாம்பிள் மேங்கோ, மேங்கோவோட பொட்டானிக்கல் நேம் மேஞ்சிஃபெரா இண்டிகா. இதுல மேஞ்சிஃபெரான்றது ஜீனஸ் ஆகவும் இண்டிகான்றது ஸ்பீசிஸ் ஆகவும் கருதப்படுது. இந்த பொட்டானிக்கல் நேம்ல வந்து ரெண்டு வார்த்தைகள் கண்டிப்பா இருக்கணும். அதுல ஜீனஸ் வந்து கேபிட்டல் லெட்டர்ல இருக்கணும், ஸ்பீசிஸ்ன்றது வந்து ஸ்மால் லெட்டர்ல தொடங்கணும். பொட்டானிக்கல் நேம் எப்போதும் வந்து இட்டாலிக் லெட்டர்ல வந்து எழுதிருக்கணும். அப்படி இல்லைன்னா அது வந்து அண்டர்லைன் செய்யப்பட்டிருக்கணும். உலகம் முழுவதும் ஒரே தாவரத்துக்கு பல பேர் இருக்கு. இதனால குழப்பம் ஏற்படாமல் இருக்க இந்த பொட்டானிக்கல் நேம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இதே மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க Beyond Headlines Media சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.